ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? கோபத்தால் எதை சாதித்தாலும் கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா என்ன? கோபத்தால் உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட இப்பொழுது தொலைவில் இருப்பதாக நினைக்கின்றாய். அதற்கு காரணம் நீதான். உன் முன் கோபம்தான். என் மீதும் கோபப்படுகிறாய். குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை நிற்கதியாக விட்டுவிட்டேன் என்று புலம்புகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது. இதை உன் கோபம் முன் நின்றே மறைக்கச் செய்கின்றது. எல்லோரிடத்தில் தன்மையாக பேசு. கஷ்டங்கள் வலிகள் யாருக்கு தான் இல்லை? ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கின்றாய் என்றால் அதற்கு உன் கர்ம வினைதான் காரணம். குழந்தையே, நான் அனுமதிக்காமல் எதுவும் உன்னிடம் வராது. கஷ்டமும் துன்பமும் உனக்கு வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் என்பதை புரிந்து கொள். உன் அப்பா நான் தான் உன் உலகம் என்று நினைக்கின்றாய். பிறகு எப்படி நான் உன்னை விலக்குவேன்? உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணை நிற்பேன். நான் இருக்கா கவலையேன்? உன் கவலைகள் தற்காலிகமே. விரைவில் உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. உன்னுடைய இயல்பை நிர்ணயிக்கும் வழியில் வாழ்வதற்கு கற்றுக்கொள். மற்றவருடைய இயல்பை நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் இயல்புக்கு எதிராக செயல்படாதே. எளிதில் எதுவும் கிடைப்பதில்லை. எத்தனை தடைகள் வந்தாலும் எதிர்காலத்தை நினைத்து எழுந்து ஓடு. எவரும் வரப்போவதில்லை இறுதி வரை உன்னோடு. எதற்கும் துணிந்து நில், நான் இருக்கின்றேன். நல்லபடியாக இந்த நாளை கொடுத்ததற்கு நன்றி சொல். குழந்தையே, யாரையும் நம்பாதே. உன்னை நீயே செதுக்கிக்கொள். உன் வாழ்க்கை உன் கையில்தான் என்பதை புரிந்து கொள். இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் சில வழிகளை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை என்பது நிஜம்.
உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகின்றது. குழந்தையே, வலிகளை நினைத்து கொண்டு இருந்தால் பயன் என்னவென்று யோசி. வலிகளை மாற்ற முடியாது. உன் சிந்தனைகளை சிறப்பானதாக மாற்றிக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே செல்லமே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உனக்கு துணையாக நான் வருவேன். தங்கமே, இன்று உன் வாழ்வில் நடந்தது எல்லாம் என் இஷ்டப்படியே நடந்தது. நீ ஒன்றும் கவலைப்படாதே, எல்லாம் நன்மைக்கே. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று கவலைப்படாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கிறது. கவலை வேண்டாம். ஒவ்வொரு வினைக்கும் கட்டாயம் ஒரு எதிர்வினை உண்டு. அன்பும் சரி, துரோகமும் சரி. நீ பிறர் மீது அன்பு செலுத்தினால் அன்பை திரும்ப பெறுவாய். செல்லமே, பிறருக்கு துரோகம் செய்தால் வேறொருவரின் மூலம் துரோகத்தை திரும்ப பெறுவாய். குழந்தையே, உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது எதுவோ அது உனக்கானது. தாமதமானாலும் நிச்சயம் உன்னை வந்தடையும். மன அமைதிக்குள். நீ உதவி என்றால் உலகம் காதுகளை மூடிக்கொள்ளும். நீ உதவும் நிலையில் இருந்தால் உன்னிடம் கைகளை ஏந்தி நிற்கும். நீ என்றும் உதவுவானாகவே இரு. நீ இழப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடையது அல்ல. அவை நீ யார் என்பதை உணர வைக்க உனக்கு கொடுத்த ஒன்று. ஒவ்வொரு இழப்பிலும் நீ ஒரு பொய்யை உணர்கிறாய் செல்லமே. அலை மோதும் உன் மனதை அனுதினமும் என்னை துதிக்க கற்றுக்கொள். அப்பொழுது எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடும் தைரியம் உன்னுள் பிறக்கும். என் செல்லமே, வாழ்க்கையில் சிலவற்றை மறந்துவிடு. தர்மம் வெல்லும் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீ பட்ட அவமானம், தோல்வி, வறுமை, ஏமாற்றம் இவையாவும் உன்னை நல்ல சிலையாக மாற்றும் சிற்பிகள்.
பொறுமை காத்தால் சிலையாவாய். உன் ஒவ்வொரு வேதனையிலும் ஒன்றை புரிய வைக்கவே நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன் தங்கமே. அதை உணர்ந்து கொள். எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதன் விளைவாக இன்பமும் துன்பமும் உண்டாகும். என்னை நம்பு. உனக்கு வேண்டியது சரியான நேரத்தில் உன்னிடம் சேர்ப்பது என் வேலை. எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதே செல்லமே. பிரச்சனை என்றாலே பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். பெற்றோர்களின் போதனைகளை கூட புரியாமல் குழந்தைகள் வளரலாம். அவர்களின் வேதனைகள் அறியாமல் வளரவே கூடாது. வாழ்க்கையில் வழிகள் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. எனவே தைரியமாக நகரு. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. இன்றைய நாள் உனக்கு நல்ல நாளாக அமையட்டும். என் பெயரை உச்சரித்து கொண்டே இரு. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாயிரு. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காப்பாற்றுவேன். பிறருக்கு உதவுபவன் மூலம் இந்த உலகை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் அந்த ஒருவருடைய உலகை மாற்ற முடியும் செல்லமே. அதனால் உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னால் முடிந்தவரை ஓம் சனீஸ்வர பகவானே என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உன்னுடன் நிலைத்திருக்கும். செல்லமே, எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியதை அனைத்தையும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருகிறேன். உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை என் மடியின் மீது அமர்ந்து உன் கர்மாக்களை கழித்து கொண்டே இரு.
நீ தோள் சாய உன் தந்தை நான் இருக்கிறேன். வீணாக கலக்கமடையாதே. உனக்கு தேவையான அனைத்தும் எப்பொழுதும் உன்னை தேடி வரும். கடைசி நிமிடத்திலும் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் ஒருபோதும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் முழு மன உறுதியுடன் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக நின்று பக்க பலமாக இருக்க நான் இருக்கின்றேன். உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் அப்பா நான் இருக்கிறேன். வேறு யாரிடமும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே. ஏனென்றால் சுயநலமுள்ள சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும் பொழுது என் மனம் வேதனைப்படுவது உனக்கு தெரியுமா? என் பிள்ளையான நீ ரொம்ப முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன் என்று வழியே வந்து உணர்த்தி கொண்டு இருக்கின்றேன். குழந்தையே, உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டு இருக்கிறேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லோருமே ஒரு அகந்தையோடுதான் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே தான் தான் என பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியே போய்விட்டது என்று உனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே. அவர்களின் அகந்தையை நான் அகற்றி விடுகிறேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர் தொண்டையை அடைத்து உன் நிலையை அவருக்கும் உணர செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன். பொம்மலாட்டக்காரர்கள் எப்படி தன் பொம்மைகளை கையில் வைத்து கையாளுகிறாரோ அதே போலதான் நானும் உன்னை கையாளுகிறேன்.
நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். என்னுடைய நாமத்தை உச்சரி, உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், அதனால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமில்லை. அந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கிவிடுவேன். அப்பா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கிறது, போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிறது என்றெல்லாம் கலங்குகிறாய். அந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவதற்கு உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.